உங்களுக்கு ஒரு மாசாந்திரம் உங்கள் வீட்டில் நீங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய சாமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபாய் எந்த அளவுக்கு சேமிப்பு கிடச்சிருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பாக ரொம்ப கிடச்சிருக்குங்க. இப்போ இங்கே தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம் ம்
இப்போ இந்த மாதம் வந்து வாங்கும்போது ரொம்பவே கம்மியாயிருக்கு எனக்கு.
ம் ம்
கம்மியாயிருக்கு, ரொம்ப கம்மியாயிருக்கு. பிஸ்கட் ஐட்டத்துக்கு பால் ஐட்டம்லாம் எல்லாம் ரொம்ப கம்மியாயிருக்கு.
ம் ம்.
பரவாயில்ல.
அதான் உங்கள் வீட்டில் உணர்றாங்களா அந்த மாதிரி விலை குறைஞ்சிருக்கு, உங்களுக்கு நம்மளுக்கு செலவு வீட்டில் குறையும் அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் சொல்கிறாரு, அவருமே சொல்கிறாரு பரவாயில்ல குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. நமக்கு கம்மியாக இருந்தால் நமக்கு ம் மிஞ்சும் இல்லை அவருக்கு.
ஆமாங்க, மக்கள் கையில் பணம் மிஞ்சும் இல்லைங்களா? நீங்கள் அதை வச்சுட்டு என்ன வேணால் பண்ணலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கா இல்லை வீட்டில் செலவு பண்ணணுமா, யோசிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக பரவாயில்ல.
ம், ரொம்ப சந்தோஷம்.
முதல்ல இதுக்கு இப்போ பரவாயில்லை, கண்டிப்பாக பரவாயில்ல.
ம், அதோடு இல்லாமல் இந்த இன்கம் டேக்ஸும் குறைச்சிருக்கோம்.
ஆ குறைஞ்சிருக்கு, அது பரவாயில்லைங்க, கண்டிப்பாக.
அதனால் சம்பளம் வாங்குற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கட்ட தேவையே இல்லை.
ம் தேவையில்லை. ஆமாம்,
ம், அதுலேயும் கொஞ்சம் மிஞ்சும்.
ரொம்ப பரவாயில்லைங்க. இந்த வாட்டி வாங்கிட்டு வாங்கும்போது எங்களுக்கு
தீபாவளிக்கு வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் வாங்கினீங்களா? காரு இல்லை ஃப்ரிட்ஜு ஏதாவது வாங்கினீங்களா?
அதெல்லாம் வாங்கல இல்லை இல்லை எல்லாம் ஏற்கனவே போன வருஷமே எல்லாம் வாங்கி வச்சுட்டு இருந்தேன்.
வாங்கலைங்க.
அதனால் இந்த வருஷம் ஒன்றும் வாங்கலை.
ம்,
இனிமேல் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஜிஎஸ்டி வேறு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டெய்லரிங்
அண்ட் உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு?
ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன்.
ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க. அவர்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்களா? நாலஞ்சு பேர், ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும்
சார் ரேட்டெல்லாம் மாற்றிட்டு வந்தது பிறகு மக்கள் கடைக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்க?
இது வந்ததுக்கு அப்புறமா ரேட்டு கம்மியாக இருக்குன்னு கேட்பாங்க.
ஆ
அது நான் ரேட்டு கம்மியாக இருக்கிறத மட்டும் சொல்லிடுவேன் கரெக்டாக.
ஆ
இப்போ என்ன பிஸ்கெட்டில் ஒரு ரூபா கம்மியாக இருக்குது, ப ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து பன்னீரில் மூணு ரூபா கம்மியாக இருக்குது, பட்டரில் ஏழு ரூபா. அந்த ஒவ்வொரு பொருளுக்கு உள்ள கம்மியாக ரேட்டை மட்டும் சொல்லிடுறது, எவ்வளோ கம்மியாக இருக்குது அதை சொல்லிடுறது.
எவ்வளோ வரைக்கும்
அது கணக்கு பண்ணி தான் பில்லும் போடுறது.
அது உணர்ந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா?
ஆ வராங்க சார். ஒரு சிலர் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும், எல்லாத்துக்குமே அது தெரியாது, என்ன ரேட்டுக்குன்னு தெரியாது. நம்ம சொன்னால் மட்டுமே அவங்க ஏற்றுப்போம். ஒரு சிலர் புரிஞ்சுக்காது, நாங்களாக தான் சொல்லணும். ஒருத்தர் கேட்ட கம்மியாக இருக்குன்னு கேட்டால் இதெல்லாம் கம்மியாக இருக்குது மேடம், இதெல்லாம் இப்படி கம்மி பண்ணியிருக்கான்னு சொல்லுவேன். நானே சொல்லிடுவேன்.
நீங்கள் சொல்கிறதுனால அவங்களுக்கும் உடனடியாக புரிஞ்சுக்கிறாங்க.
இல்லைங்க இதெல்லாம் சொல்கிறோம், புரிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே. டக்குன்னு கேட்கறதில்ல, ஒரு சிலர் வந்து தான் கேட்பாங்க, ஒரு சிலர் அப்படியே கமெண்ட் போயிடுவாங்க. கேட்குறவங்கள்ட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் நம்ம, இதெல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லணும். கேக்கு ஐட்டம் அதுலேயும் கம்மியாக இருக்குது, பேக்கரி ஐட்டத்தில் கம்மியாக இருக்குது.
பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் நல்லா
ஆமாம், அதில் கம்மியாக இருக்குது.
எந்த ஐட்டமில் உங்களுக்கு நிறையா வியாபாரம் நடக்குது?
எனக்கு
ஆ, அதான் கடையில் எந்த ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்ததுக்கப்புறம் இந்த ஐட்டம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்னு நீங்கள் எதை சொல்கிறீங்க?
அதிகமாக பிஸ்கெட் போவாங்க, பிஸ்கெட் ஐட்டம் தான் போகும்.
பிஸ்கெட்.
பிஸ்கெட்டு கேக் ஐட்டம் நல்லா போகும். அந்த லைட்ரு அந்த இதில் கேக் ஐட்டம் நல்லா இருக்கும், அந்த ஐட்டம்லாம் வாங்கிக்குவாங்க.
ம்
பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இருந்தாலும் இது டிபார்ட்மெண்ட் எல்லாமே சேர்த்து வச்சிருப்போம் கூட கூட கஸ்டமர் வந்து எல்லாமே வைக்கணும் வந்து கம்மியாக போகும். ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து கூல் ட்ரிங்க்ஸில் வாட்டர் can மட்டும் கம்மியாக இருக்குது, ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது.
ம்
முதல்ல இருந்ததோட இப்போ ரெண்டு ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க.
அதனால் மக்கள் வாங்குறாங்க Water cans.
ஆ வாட்டர் can போவோம். Water can தண்ணி.
உங்களுக்கு ஒரு மாசாந்திரம் உங்கள் வீட்டில் நீங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய சாமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபாய் எந்த அளவுக்கு சேமிப்பு கிடச்சிருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பாக ரொம்ப கிடச்சிருக்குங்க. இப்போ இங்கே தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம் ம்
இப்போ இந்த மாதம் வந்து வாங்கும்போது ரொம்பவே கம்மியாயிருக்கு எனக்கு.
ம் ம்
கம்மியாயிருக்கு, ரொம்ப கம்மியாயிருக்கு. பிஸ்கட் ஐட்டத்துக்கு பால் ஐட்டம்லாம் எல்லாம் ரொம்ப கம்மியாயிருக்கு.
ம் ம்.
பரவாயில்ல.
அதான் உங்கள் வீட்டில் உணர்றாங்களா அந்த மாதிரி விலை குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு, நம்மளுக்கு செலவு வீட்டில் குறையும் அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். சொல்கிறாரு, அவருமே சொல்கிறாரு, பரவாயில்ல குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. நமக்கு கம்மியாக இருந்தால் நமக்கு ம் மிஞ்சும் இல்லை நமக்கு.
ஆமாங்க, மக்கள் கையில் பணம் மிஞ்சும் இல்லைங்களா? நீங்கள் அதை வச்சுட்டு என்ன வேணால் பண்ணலாம். உங்கள் குழந்தைங்களுக்கா இல்லை வீட்டில் செலவு பண்ணணுமா, என்ன வேணாலும் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
ம், ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்ல, முதல்ல இதுக்கு இப்போ பரவாயில்லை, கண்டிப்பாக பரவாயில்ல.
ம், அதோடு இல்லாமல் இந்த இன்கம் டேக்ஸும் குறைச்சிருக்கோம்.
ஆ குறைஞ்சிருக்கு, அது பரவாயில்ல கண்டிப்பாக.
அதனால் சம்பளம் வாங்குற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கட்ட தேவையே இல்லை.
ம். ம் தேவையில்லை. ஆமாம் ஆமாம்.
ம், அதுலேயும் கொஞ்சம் மிஞ்சும்.
ரொம்ப பரவாயில்லைங்க. இந்த வாட்டி வாங்கிட்டு வாங்கும்போது எங்களுக்கு.
தீபாவளிக்கு வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் வாங்கினீங்களா? காரு இல்லை ஃப்ரிட்ஜு ஏதாவது வாங்கினீங்களா?
அதெல்லாம் வாங்கலைங்க.
வாங்கலைங்க.
இல்லைங்க, எல்லாம் ஏற்கனவே போன வருஷமே எல்லாம் வாங்கி வச்சுட்டேங்களா, அதனால் இந்த வருஷம் ஒன்றும் வாங்கலை.
ம்,
இனிமேல் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஜிஎஸ்டி வேறு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டெய்லரிங்
அண்ட் உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு?
ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன்.
ஒர்க் ஷாப். உங்ககிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. நாலஞ்சு பேர், ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறோம்.
சார் ரேட்டெல்லாம் மாற்றிட்டு வந்தது பிறகு மக்கள் கடைக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்க?
இது வந்ததுக்கப்புறமா ரேட்டு கம்மியாக இருக்குன்னு கேட்பாங்க.
ஆ
அது நான் ரேட்டு கம்மியாக இருக்கிறத மட்டும் சொல்லிடுவேன் மேடம் கரெக்டாக.
ஆ
இப்போ என்ன பிஸ்கெட்டில் ஒரு ரூபா கம்மியாக இருக்குது, ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து பன்னீரில் மூணு ரூபா கம்மியாக இருக்குது, பட்டரில் ஏழு ரூபா. அந்த ஒவ்வொரு பொருளுக்கு உள்ள கம்மியாக ரேட்டை மட்டும் சொல்லிடுறேன்.
எவ்வளோ வரைக்கும்
எவ்வளோ கம்மியாக இருக்குது அதை சொல்லிடுவேன். அது கணக்கு பண்ணி தான் பில்லும் போடுறது.
அது உணர்ந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா?
ஆ வராங்க சார். ஒரு சிலர் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும், எல்லாத்துக்குமே அது தெரியாது, என்ன ரேட்டுங்கிறது தெரியாது. நம்ம சொன்னால் மட்டுமே அவங்க ஏற்றுக்குவாங்க. ஒரு சிலர் புரிஞ்சுக்காது. நாங்களாக தான் சொல்லணும். ஒருத்தர் கேட்ட கம்மியாக இருக்கு, கேட்டால் இதெல்லாம் கம்மியாக இருக்குது மேடம், இதெல்லாம் அப்படி கம்மி பண்ணிருக்கான்னு சொல்லிடுவேன். நானே சொல்லிடுவேன்.
நீங்கள் சொல்கிறதுனால அவங்களுக்கும் உடனடியாக புரிஞ்சுக்கிறாங்க.
இல்லைங்க இதெல்லாம் சொல்கிறோம், புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருமே டக்குன்னு கேட்கறதில்ல. ஒரு சிலர் வந்து தான் கேட்பாங்க, ஒரு சிலர் அப்படியே கமெண்ட் போயிடுவாங்க. கேட்குறவங்க மட்டும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம இதெல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லணும். கேக்கு ஐட்டங்கள் அதுலேயும் கம்மியாக இருக்குது, பேக்கரி ஐட்டத்தில் கம்மியாக இருக்குது.
ஆமாம், பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா
ஆமாம், அதெல்லாம் கம்மியாக இருக்குது.
எந்த ஐட்டமில் உங்களுக்கு நிறையா வியாபாரம் நடக்குது?
எனக்கு சொல்கிறாங்க
ஆ, அதான் கடையில் எந்த ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்ததுக்கப்புறம் இந்த ஐட்டம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்னு நீங்கள் எதை சொல்வீங்க?
அதிகமாக பிஸ்கெட் போவோம்.
பிஸ்கெட்.
பிஸ்கெட் ஐட்டம் தான் போவோம். பிஸ்கெட்டு கேக் ஐட்டம் நல்லா போகும். அந்த லைட்ரு அந்த இதில் கேக் ஐட்டம் நல்லா இருக்கும். அந்த ஐட்டம்லாம் போவாங்க.
ம்
பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இருந்தாலும் இது டிபார்ட்மெண்ட் எல்லாமே சேர்த்து வச்சிருக்கோம் கூட. இதில் கஸ்டமர் வந்து எல்லாமே ஒருத்தவங்க ரெண்டு பேரும் வச்சிருக்கோம். ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து கூல் ட்ரிங்க்ஸில் வாட்டர் can மட்டும் கம்மியாக இருக்குது, ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது.
ம்
முதல்ல இருந்ததை விட இப்போ ரெண்டு ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க.
அதனால் மக்கள் வாங்குறாங்க Water cans.
ஆ வாட்டர் can போவோம். Water can தண்ணி.